அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் தேவனோடு பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் சிலர் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்று தெரியாமல் குழம்புகிறார்கள். இன்று அந்த கேள்விக்கு ஒரு எளிய ஆனால் ஆழமான பதில் உங்களுக்கு தர விரும்புகிறேன். PRAY என்ற ஆங்கில வார்த்தையே நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இந்த நான்கு எழுத்துகள் PRAY நம் பிரார்த்தனை வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியவை. முதலில் நம் பிரார்த்தனை பிரைஸால் தொடங்க வேண்டும். தேவன் நமக்குச் செய்த அற்புதங்களையும் நன்மைகளையும் எண்ணிப் பாருங்கள். சுவாசம் கொடுத்தார், வாழ்க்கை கொடுத்தார், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாம் அவருடைய கிருபை. சங்கீதம் 103 சொல்கிறது, அவருடைய நன்மைகளை மறவாதே. Praise செய்வது நம் மனதை உற்சாகப்படுத்தி தேவனோடு நெருக்கமாக இணைக்கிறது. இரண்டாம் R, Repent, மனந்திரும்புதல். அடுத்தபடி Repent. நாம் பாவங்களோடு தேவனிடம் வந்தால் பிரார்த்தனைக்கு சக்தி இருக்காது. அதனால் நாம் தவறு செய்ததையும் பலவீனங்களையும் மறைத்த பாவங்களையும் ஒப்புக்கொண்டு மனந்திரும்ப வேண்டும். தேவன் விசுவாசமானவர். அவர் நம்மை சுத்தமாக்குகிறார். மனந்திரும்புதல் இல்லாத பிரார்த்தனை ஒரு சுவாசமில்லாத உடலைப் போல். 3 ஏ, கேட்குதல். பிறகு தேவனிடம் கேட்கலாம். அவர் நம்முடைய பிதா, நமக்கு தேவையானதை கேட்கும் உரிமையை தந்துள்ளார். வேலை, ஆரோக்கியம், குடும்ப அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, எதை வேண்டுமானாலும் கேளுங்கள். மத்தேயு 7:7 சொல்கிறது, கேளோ உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கேட்பது சுயநலமாக இருக்கக்கூடாது. தேவனுடைய நாமம் மகிமைப்படுமாறு கேளுங்கள். 4 Y, Yield, ஒப்புக்கொடுத்தல். இறுதிப்படி Yield. நம்முடைய சித்தத்தை அல்ல, தேவனுடைய சித்தத்திற்கே ஒப்பு கொடுக்க வேண்டும். தோட்டத்தில் இயேசு ஜெபித்தது நினைவில் இருக்கிறதா? அப்பா, உம்முடைய சித்தமே நடக்கட்டும் என்று சொன்னார். அதுபோல நாம் கேட்டவைகள் உடனே நிறைவேறாவிட்டாலும் அது தேவனுடைய சித்தம் சிறந்தது என்பதை கவனத்தில் கொண்டு ஒப்புக் கொடுக்க வேண்டும். Yield செய்வது நம்மை முழுமையாக தேவனிடம் ஒப்படைக்கிறது. அன்பானவர்களே, 4 படிகளை உங்கள் பிரார்த்தனை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் வெறும் வார்த்தைகளாக இருக்காது. அது சக்தி வாய்ந்த தேவனோடு இணைக்கும் பாலமாக இருக்கும். இன்று முதல் இந்த முறையில் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புத மாற்றத்தை காண்பீர்கள்.